தமிழ் சினிமாவில் பாடல்களுக்காகவே ஓடிய படங்கள் ஏராளம். அந்த வகையில் poonthotta kavalkaran படத்தை செந்தில்நாதனுக்காக ராவுத்தரும் விஜயகாந்தும் தயாரிக்க திட்டமிட்டனர். செந்தில்நாதன் படமும் இயக்கி தயாராகிவிட்டது. புதிய இயக்குனர் என்பதால் poonthotta kavalkaran படத்தை வாங்க யாருக்கும் தைரியம் வரவில்லை. அன்று திருச்சி மாவட்ட விநியோகஸ்தராக இருந்த அடைக்கல்ராஜ் எம்பி மட்டுமே அட்வான்ஸ் கொடுத்திருந்தார். இந்த நிலையில் படம் முதல் காப்பி ரீ ரெக்கார்டிங்குக்காக இளையராஜாவிடம் வந்தது. ilaiyaraja படத்தை போட்டு பார்க்கும்போது அவரோடு இயக்குனர் கோகுலகிருஷ்ணாவும் இருந்திருக்கிறார். படம் சரியில்லை என பார்த்து அனைவரும் முடிவு செய்துவிட்டனர். கோகுலகிருஷ்ணா வேலை மெனக்கெட்டு விநியோகஸ்தர் அடைக்கல்ராஜுக்கு போன் போட்டு படம் சரியில்லை என்று புது இயக்குனர் சொதப்பி விட்டார் என்றும் போட்டு கொடுக்க அடைக்கலராஜ் ராவுத்தரிடம் கொடுத்த அட்வான்ஸை திரும்பி வாங்கி கொண்டார். ராவுத்தரோ இதுவரை செலவாக்கியது போதும், படத்தை நிறுத்திவிடலாம் என்று நிறுத்தி விடுகிறார். விஜயகாந்தோ சிவந்த கண்களோடு ராஜாவிடம் போய் ஏன் கண்ட ஆட்களை எல்லாம் வைத்துக் கொண்டு படம் பார்க்கிறீர்கள் என கோபித்துக் கொண்டு ரீ ரெக்கார்டிங்கையும் வேண்டாம் என சொல்லிவிட்டு வந்து விட்டார். செந்தில்நாதனுக்கோ தன் படைப்பு மேல் சந்தேகம் வருவது போல் விபூதி அடித்து விட்டனர் திரைத்துறைவாசிகள். அவரும் மனமுடைந்து பிறகு திரும்பவும் தன் குருநாதர் எஸ்.ஏ. சந்திரசேகரிடம் உதவியாளராக சேர்ந்து கொள்கிறார். இதையெல்லாம் அறிந்த ராஜா ஒரு நாள் ராவுத்தரிடம் பிரிண்டை கொண்டு வர சொல்கிறார். படம் இப்போது தயாராகி ராஜாவின் ராஜாங்க இசையோடு அழகாக இருக்கிறது. ஆனாலும் யாரும் வாங்க முன்வரவில்லை. விநியோகஸ்தர்களுக்காக முதல் காட்சி திரையிடப்படுகிறது. செந்தில்நாதன் மட்டும் வந்திருந்தார். படம் திரையிடப்படுகிறது. இடைவேளையில் செந்தில்நாதனை யாரும் கண்டு கொள்ளவே இல்லை. படம் முடிந்து விநியோகஸ்தர்கள் வெளியே வந்து எங்கேயா செந்தில்நாதன் என கேட்க கூனி குறுகி டென்ஷனில் வருகிறார் செந்தில்நாதன். பின்னிட்ட பாணி செம படம் என அங்கேயே படத்தை வாங்கிக் கொள்ள போட்டா போட்டி போட்டனர். தகவல் கேட்டு ராவுத்தர் விஜயகாந்த் இருவரும் நம்பவே இல்லை. அப்படி என்னையா இருக்கு என்று அவர்களும் தனி காட்சி போட்டு பார்க்கின்றனர். விஜயகாந்த் செந்தில்நாதனை அழைத்து கட்டிப்பிடித்து ஒரு கார் வாங்கி கொடுத்து தமிழ்நாடு முழுக்க மனைவியோடு போய் நம்ம படத்தை மக்கள் ரசிப்பதை பார்த்துவிட்டு வாங்கன்னு பணத்தையும் தந்திருக்கிறார். அப்படி செந்தில்நாதன் முதல் படம் பெரும் வெற்றி பெறுகிறது. கோகுலகிருஷ்ணா பார்த்த முதல் படத்துக்கும் விநியோகஸ்தர்கள் பார்த்த இரண்டாவது படத்துக்கும் என்ன வேறுபாடு? வேறு ஒன்றுமில்லை, அது ராஜாவின் இசையும் அதில் வந்த பாடல்களுமே. ஒரு படத்தை வெற்றிக்கு கொண்டு போகும் சக்கரம்தான் இசை. அது அழகாக இருந்தால் வெற்றிக்கு அருகே போய்விடலாம் என்பது உண்மைதானே?